இந்த மாதிரிப்பட்ட school bag, lunch bag, college பேக்லலாம் வந்து நம்மளோட குழந்தைகள் பேரை வந்து எப்படி வந்து பிரிண்ட் பண்ணலான்னு சொல்லி இந்த வீடியோவில் வந்து பார்க்கலாம். இதுக்காக ஒரு பிளைன் பேப்பர் வந்து எடுத்துருங்க. இது வந்து கலர் பேப்பர் தான் இருக்கணும்னு தேவையில்லை, சாதாரண நோட் பேப்பர் இருந்தாலே போதும். இதில் வந்து பார்த்திங்கன்னா உங்கள் குழந்தைகளோட பேரை பார்த்திங்கன்னா இந்த மாதிரி வந்து எழுதிடுங்க. இப்போ நம்ம இந்த பேரோட உள்பகுதியை பார்த்துட்டா பிளேடு வச்சு இதை வந்து கட் பண்ணி எடுத்துருங்க. இது வழியாக தான் வந்து பிரிண்ட் வந்து உள்ளே தெரியும். இதே மாதிரி உங்களோட பேரையும் வந்து பார்த்திங்கன்னா இதே மாதிரி கட் பண்ணி எடுத்துடுங்க. இப்போ இதே மாதிரி ஒரு சின்ன ரீப்பர் கம்பு எடுத்துடுங்க. அந்த கம்பை பார்த்தீங்கன்னா ஒரு சின்ன பாக்ஸ் மாதிரி செய்யணும். அதுக்காக சின்ன பீஸ் ஒரு 4 பீஸ் வந்து கட் பண்ணிவிடுங்க. இதை வந்து ஸ்க்ரீனிங் பேப்பர்னு சொல்லுவாங்க. இதே மாதிரி நம்ம வந்து ரெடி பண்ணணும். இதுக்காக பார்த்தீங்க அப்படின்னா இந்த ரீப்பர் துண்டுகளை ஒரு சின்ன பாக்ஸ் மாதிரி செஞ்சு அதில் வந்து ரேஷன் கிடைச்ச கடையில் கிடைச்ச சேரீ அந்த மாதிரி இருந்துச்சுன்னா அது வந்து கரெக்டாக இருக்கும். அதை வந்து சின்ன பீஸ் கட் பண்ணி நம்ம வந்து இதில் வந்து ஒட்டிடுங்க. இல்லைனா ஆணி வச்சு அடிச்சிடுங்க. இல்லைனா ஸ்டாப்லர் வச்சு ஸ்டாப்லர் பண்ணி இந்த மாதிரி ரெடி பண்ணிவிடுங்க. இதில் பயன்படுத்துகிற துணி பார்த்திங்கன்னா நைஸாக வந்து இருக்கணும். அடுத்து பார்த்திங்கன்னா இங்கு வந்து தேவை. அந்த இங்கு பார்த்திங்கன்னா பிவிசி இங்குன்னு சொல்லுவாங்க. இந்த மாதிரி பிவிசி இங்கு பயன்படுத்தினீங்க அப்படின்னா ஒரு முறை பிரிண்ட் அடித்தாலே போதும், லைஃப் லாங் உங்களுக்கு அப்படியே கிடக்கும். வேறு நெயில் பாலிஷ் இருந்துச்சு அப்படின்னா நெயில் பாலிஷ் பயன்படுத்தினீங்கன்னா கொஞ்ச நாளைக்கு வந்து இருக்கும். ஆனாலுமே ஒரு வருஷம் 2 வருஷம் கிட்ட கரெக்டாக தான் இருக்கும். இப்போ நாம் இந்த பிவிசி இங்கே வச்சு நம்ம எப்படி பிரிண்ட் பண்ணலான்னு பார்க்கலாம். முதல் வந்து நல்லா வந்து கலக்கிடுங்க. இது வந்து பார்த்திங்கன்னா நிறைய கலரில் வந்து கிடைக்கும். சில்வர், ரெட்டு, கோல்டு கலர், அந்த மாதிரி பிளாக்கு, ஒயிட்டு எல்லா கலர்லுமே கிடைக்கும். இப்போ நம்மகிட்ட வந்து சில்வர் கலர் இருக்குது. இப்போ நாம் எந்த இடத்த பிரிண்ட் பண்ண போகிறோமோ அதுக்கு தகுந்த மாதிரி இந்த மாதிரி ஏதாவது டைரி இல்லைனா ஸ்பாஞ்சு துண்டு ஏதாவது இருந்துச்சு அப்படின்னா அதை வந்து எடுத்துருங்க. இப்போ நான் அந்த லஞ்ச் பேக்கில் வந்து மேல் சைடில் வந்து பிரிண்ட் அடிக்க போகிறேன். அதுக்காக பார்த்தீங்கன்னா இந்த ஜிப்பு வந்து ரன்னர் வந்து இதில் வந்து படக்கூடாது. அதனால் வந்து அதுக்கு தகுந்த மாதிரி நான் ஒரு டைரி எடுத்து அதுக்கு மேலே வந்து வச்சுருக்கேன். இதில் வந்து பார்த்திங்கன்னா நம்ம வந்து ஏற்கனவே கட் பண்ணி வச்சுருக்க அந்த பேப்பரை வந்து கரெக்டாக சென்டர் பகுதி பார்த்து கரெக்டாக வந்து வச்சுடுங்க. அதுக்கு மேலே நம்ம பாக்ஸ் மாதிரி செஞ்சதை வந்து கரெக்டாக வந்து வச்சுடுங்க. இந்த மாதிரி நம்ம வந்து வைக்கணும். இப்போ நாம் இங்கு தடவைறக்க வந்து இந்த மாதிரி ஒரு ஸ்பேச்சுலா இல்லைனா செருப்புல உள்ள ஸ்லீப்பரில் உள்ள துண்டுகள் எதாவது இருந்துச்சுன்னா அது வந்து எடுத்துடுங்க. எடுத்து இந்த இங்கை வச்சு அப்படியே 2-3 தடவை வந்து ராவணும்.
ஒரிஜினல் ஸ்க்ரீனிங் துணியாக இருந்தால் ஒரே ஒரு ராவு இல்லைனா ரெண்டு ராவு இருந்தாலே போதும், கரெக்டாக பிரிண்ட் ஆயிரும். இது வந்து பார்த்திங்கன்னா நம்ம வந்து வேறு துணி பயன்படுத்திருக்கனால கண்டிப்பாக ஒரு 4-5 ரகம் வந்து ராவுனா தான் கீழே வந்து பிரிண்ட் ஆகும். இப்போ பார்த்திங்கன்னா எடுத்து பார்த்தா சூப்பராக வந்து பிரிண்ட் ஆயிருச்சு. நம்ம எப்படி வந்து அந்த பேப்பரில் கட் பண்ணியிருக்கோமோ, டிசைன் என்ன டிசைனில் கட் பண்ணுறோமோ அதே டிசைனில் வந்து கீழே வந்து கிடைக்கும். பாருங்கள், சூப்பராக வந்து பேர் வந்து வந்துருச்சு. இந்த வீடியோ பிடிச்சது அப்படின்னா ஒரு லைக் பண்ணிவிட்டு உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு வந்து ஷேர் பண்ணுங்கள். இது மாதிரி பயனுள்ள வீடியோக்களை தொடர்ந்து பார்க்கணும் அப்படின்னா மறக்காமல் ஃபாலோ பண்ணிக்கிடுங்க.